நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம எல்லாருக்குமே ஏதாவது ஒரு விஷயத்துக்கு முடியாது, நோ அப்படின்னு சொல்கிறதுக்கு சில தயக்கம் இருக்கும். ஆனால் அப்படி சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லணுங்க. சொன்னாதான் நம்மளோட மனசில் உள்ள அமைதியை நம்ம பாதுகாக்க முடியும். இப்போ இருக்கிற இந்த வேகமான உலகத்தில் நம்மளோட நேரத்தையோ இல்லை நம்மளோட பவரையோ இல்லை நம்மளுடைய கவனத்தையோ இப்படி எதனாலும் அடுத்தவங்க எடுக்கும்போது அதுக்கு இல்லை, முடியாது அப்படின்றத நம்ம ப்ராப்பராக சொல்லணும். அதாவது ஒரு அளவுக்குத்தான் அடுத்தவங்களுக்கு நம்ம நேரம் ஒதுக்க முடியும் அப்படின்றதுல நம்ம உறுதியாக இருக்கணும். அதில் ஒரு எல்லை நிர்ணயித்து அதுக்குள்ளே இருக்கிறது தான் நம்மளோட மன வளர்ச்சியையும் நலனையும் காக்கும். நம்ம எல்லாருமே ஏன் இல்லை அப்படிங்கிறத சில சமயங்களில் சொல்ல சிரமப்படுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய விஷயங்களுக்கு பெரும்பாலும் ஆம், ஆமா அப்படின்னு சொல்லியே நம்மளுக்கு பழக்கமாயிருச்சு. அப்படி சொல்கிறதுனால நம்ம அடுத்தவங்களுக்கு உதவிகரமாக இருக்கிறோம், அவங்களுக்கு நம்மளை ரொம்ப பிடிக்கும், இப்படி நம்மளே நம்பிக்கிறோம். அதனால் இல்லைன்னு சொல்கிறதுக்கு ஒரு பயம். மற்றவங்கள இல்லை முடியாது அப்படின்னு சொல்லி அதை அவங்கள ஏமாற்றுவதா நம்மளே நினச்சிக்கிட்டு அதை சொல்கிறது கிடையாது. நம்ம ஒரு வேலை செஞ்சிட்ருக்குறோம். அப்போது வேலையில் ஏற்கனவே ஏகப்பட்ட ஒர்க் இருக்கும்போது, ப்ரெஷர் இருக்கும்போது கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக யாராவது வேலை செய்ய சொல்லி கேட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உடனே என்ன சொல்லுவோம், ஓகே நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அவங்களுக்கு போய் சப்போர்ட் பண்ண போவோம். அப்படி பண்ணுறதுனால என்ன ஆயிடுது, நம்மளோட வேலை ஹேங்கப் ஆயிடுது. அதை திருப்பி நம்ம வலுக்கட்டாயமாக எக்ஸ்ட்ரா அவர் போட்டு செய்ய வேண்டிய சுச்சுவேஷன் வருது. இதனால் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு பேர்டன். இதை எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்கக்கிட்ட இல்லைங்க நான் இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், அப்புறமாட்டி செய்து தரேன், இல்லை சொல்லித்தரேன், இல்லை நான் சொல்கிறேன் நீங்கள் செய்யுங்க, அந்த மாதிரி மாற்றி அதை டைவர்ட் பண்ணி விட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். இப்போ பர்சனல் லைஃப்பில் நம்ம ஏதோ ஒரு வேலை செஞ்சிட்ருப்போம், யாரோ ஒருத்தவங்க ஒரு ஃப்ரெண்டு அவங்க ஃபேமிலி ஃபங்க்ஷன் அதுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. சில நேரங்களில் நம்மளால் போக முடியும், சில நேரங்களில் முடியாது. ஆனால் அவங்க கூப்பிட்டுட்டாங்களே வேற வழி இல்லையே அப்படின்னு சொல்லி அதனால் அவங்க மனசு கஷ்டப்படுவாங்களோ இல்லை தப்பாக நினச்சிப்பாங்களோ இப்படிலாம் யோசிச்சுட்டு ஏமாற்றிக்கிட்டு அந்த இடத்துக்கு வலுக்கட்டாயமாக ஒரு டயத்தை ஒதுக்கி போவோம். இதுக்கு பதிலாக அந்தப்பம் வர முடியாட்டினா கூட வேற ஒரு நாள் நம்ம ஃப்ரீயாக இருக்கிற நாள் போய் அதை சமாளிக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் வச்சிருக்கிற இந்த டேட் என்னால் வர முடியாது, நான் இன்னொரு நாள் வாரேன் அப்படின்னு தைரியமாக துணிச்சலோட சொல்லணும். இல்லவே இல்லை நான் போயே தீருவேன் அப்படின்னு சொல்லிலாம் அடம் பிடிக்கக்கூடாது. ஸோ ஜென்ரலாகவே எப்படி ஒரு இடத்துல நோ அப்படிங்கிறத சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பவுமே நேர்மையாகவும் நம்பிக்கையோடையும் தைரியத்தையோடையும் சொல்லுங்க. அதில் நிஜமாவே ஒரு பின்னணி காரணம் இருக்குது அப்படின்றத நீங்கள் முதல்ல நம்பணும். எப்போ நீங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறீர்களோ அப்போந்தான் உங்களால் நோ, இந்த காரியத்தை இப்போ என்னால் செய்ய முடியாது அப்படின்றத சொல்ல முடியும். இன்னொரு ஒரு விஷயம், ஸ்ட்ரெயிட்டாக நோ அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக வேற ஏதாவது காரணங்கள், தீர்வுகளை கூட நீங்கள் சொல்லலாம். நான் இப்போ கொஞ்சம் முன்னால் சொன்னேன் இல்லையா, ஒரு பத்திரிக்கையை வச்சு அழைக்க வர்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ முடியாது, இந்த டேட் முடியாது, நான் வேறு டேட்டில் வாரேன் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். நோன்னு சொல்கிறது ஒரு பெரிய குற்றம் கிடையாது அப்படின்றத மனசில் எழுதி வச்சுக்கிடணும். நம்மளால் முடியாதுங்கிறது தான் நிஜம். அதை நம்ம இன்க்ளூட் பண்ணுறதுனால அடுத்தவர்களுடைய வேலையோ பொறுப்போ அதை அவங்களுக்கான நேரத்தை நம்ம கொடுக்கறதுனாலையோ நம்மளுக்கு சில வேலைகள் தடுத்து நிறுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் தைரியமாக அதை அவாய்ட் பண்ணலாம், தப்பில்லை. இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, எடுத்த உடனே எல்லாராலையும் சொல்லிட முடியாதுங்க. சின்ன சின்ன விஷயங்களில் நோ அப்படிங்கிறத சொல்லி பழகுங்க. அப்படி பழகுனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பெரிய விஷயங்களில் தன்னாக்களே உங்களுக்கு சொல்ல வந்துவிடும். இது ஒரு பயிற்சி. இதை எப்படி நீங்கள் பயிற்சி எடுத்து சொல்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களால் சொல்ல முடியும். இந்த உலகத்தில் சக்சஸிவான பீப்புள் நிறைய பேர் இல்லை அப்படிங்கிறத, அதாவது நோ அப்படிங்கிறத தைரியமாக சொல்லக்கூடியவர்கள் தான். ஸ்டீவ் ஜாப்ஸ் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முக்கியமான ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இல்லை அப்படின்றத சொல்ல பழகிக்கிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் முக்கியமானதாக இருக்கும். முதல்ல ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். எது நிஜமாவே இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறத ப்ரையாரிட்டைஸ் பண்ணி மிற்ற விஷயங்களுக்கு எல்லாம் நோ சொல்லி பழகணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம நம்மளோட சுயமரியாதையும் காப்பாற்றிக்கிடலாம், நம்மளுடைய எல்லைகளையும் வரைமுறைப்படுத்திக்கிடலாம், நம்மளுடைய வாழ்க்கையையும் முழுமையாக கவனத்தோட அமைதியோட வாழலாம். ஏன்னா நம்ம இதில் நம்மளோட மன அமைதியை பாதுகாக்கிறோம். தேவையில்லாத அலைச்சல்கள், தேவையில்லாத பொறுப்புகள் அதெல்லாம் எடுத்து போட்டுக்காம அதனால் நம்மளுக்கு தேவைப்படுற நம்ம மேலே நம்மளுக்கு டைம் செலவு பண்ண கிடைக்கிது. இதுதான் அதில் உள்ள முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ எல்லாருமே மன அமைதியோட நிறைவாக உங்களுடைய வாழ்க்கையை அடுத்தவர்களுக்கு தேவையில்லாத இடத்துல நோ சொல்ல வேண்டிய இடத்துல நோ சொல்லி நிறைவாக வாழுங்கள். வெற்றி உங்களுக்கே. வாழ்த்துக்கள்.